Welcome to digital Bharathi. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா TNPSC previous கொஷனுடைய வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியான வீடியோக்குள்ள இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது, ஸோ நம்ம இந்த லகரம் லகரம் அப்படின்ற வேறுபாடுகளில் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ லகரம் லகரம் இந்த லகரம் அப்படின்ற வேறுபாடு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதில் பொதுவாகவே நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களில் சொல்லும் பொருளும் எங்கே இருக்கோ அதை நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? அட்வான்ஸ் தமிழில் இருக்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. சேம் இதே தான் கலைச்சொல்லுக்கும் சரி. ஸோ எல்லா இதுக்குமே இதுதான், சரிங்களா? Okay right. So நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஷின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இப்போ நமக்கு வந்து என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொல்லை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்டாக்குதல் அப்படின்றது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த உண்டாக்குதல் அப்படின்னா என்ன அப்படின்னா உருவாக்குதல்னு அர்த்தம். ஒரு பொருளை வந்து விளைவித்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ஆப்ஷன்ல நமக்கு வந்து உண்டாக்குதல் அப்படின்னா விளைவித்தல் அப்படின்றது. மீதி பாருங்க விலைன்னு சொல்றாங்க. இது விலை அப்படின்றது பொருளினுடைய விலையை வந்து குறிப்பது. ஒரு பொருளினுடைய விலை என்ன? சரி ஓகே. இந்த விலை அப்படின்றது என்ன அப்படின்னா விரும்புதல், நேசித்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த விலை அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ல விலை அப்படின்னா விரும்புதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆன்சர் நமக்கு வந்து தெரியுது பி ஃபார் பாம்பே அப்படின்றதுதான். ஸோ விலை அப்படின்னா நமக்கு வந்து விளைவித்தல் அல்லது உண்டாக்குதல் அப்படின்னு நமக்கு வந்து அர்த்தம். ஸோ நமக்கு ஆன்சர் இதுக்கு இதுதான் சரியானது அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து நமக்கு வந்து பொருந்தாத இணை எது அப்படின்றதான் கேள்வியா கேட்டிருக்காங்க. அதான் வந்து எது சூட்டபிள் ஆகலை அப்படின்னு. இங்க பாருங்க விலை, இங்கதான் இப்ப நம்ம சொன்ன விலை அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம்? உண்டாக்குதல் அல்லது உருவாக்குதல் அல்லது விளைவித்தல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போலாம். உருவாக்குதல், உண்டாக்குதல் அல்லது விளைவித்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டே போலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விளைனா விரும்புதல், நான் சொன்னேன் விரும்புதல், நேசித்தல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இலை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இலை அப்படின்னா இளைத்து போதல்னு அர்த்தம். செடின்னு வரக்கூடாது. என்னடா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இழைச்சி போயிட்டே அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் மெலிந்து போதல் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாக்டா அது இளைத்து போதல் அல்லது வந்து உடல் மெலிந்து போதல். உடல் மெலிந்து போதல்.
உடல் மெலிஞ்சு போறேன்னு சொல்லலாம். இந்த இலை அப்படின்றது நூல் இலை. இதுதான் கரெக்டா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கரெக்ட், சி தான் வந்து கரெக்ட். சரிங்களா? அந்த மாதிரி கேள்விகள் நம்ம வந்து பார்க்குறப்ப ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒலி வேறுபாடுகளை சரியான பொருளை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாள் தாள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தாள் அப்படின்னு நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தாலாட்டு. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தாள் அப்படின்னா நா அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். தாள் அப்படின்னா நாக்கு அல்லது நா, நாவை அசைத்து பாடக்கூடிய பாட்டு தாலாட்டு. இப்ப நாம வந்து கூட பார்த்திருப்போம், நம்ம வந்து நாட்டுப்புற பாடல்கள்ல ஒரு வகை தான் தாலாட்டு பாடல். நாட்டுப்புற பாடல்ல பல வகை இருக்கு. கொண்டாட்ட பாடல்கள் இருக்கு, ஒப்பாரி பாடல்கள் இருக்கு, சடங்கு பாடல்கள் இருக்கு, தொழில் பாடல்கள் இருக்கு. இப்படி நாட்டுப்புற பாடல் அதுல ஒண்ணுதான் தாலாட்டு. அப்ப ஒரு குழந்தையினுடைய அழுகையை நிறுத்தவும் அதே குழந்தையை தூங்க வைப்பவும் பாடுவதற்காக பாடப்படுவதே தாலாட்டு. இது நாட்டுப்புற பாடல்கள்ல ஒரு வகை அப்படின்றது. சோ தாலாட்டு அப்படின்னா குழந்தைக்காக பாடக்கூடிய நாவை அசைத்தாட்டு அப்படின்னு இதை நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அடுத்து இந்த தாள் அப்படின்னா பாதம், இது கரெக்டு தான். ஸோ இங்க பாருங்க சித்திரம்னு கொடுத்துருக்காங்க, இங்க வண்ணம் இதெல்லாம் வராது, நூல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்வை மெய் இதெல்லாம் எதுவுமே சூட் ஆகிற மாதிரியே நமக்கு ஆப்ஷன்ல இல்லை. ஸோ கிளியரா வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சி போடுற அளவுக்கு நம்ம வந்து போட்டுடலாம். அப்ப இந்த தாள்னா என்ன சார்? சிறப்புலகரலா இந்த தாள் அப்படின்னா நமக்கு வந்து தாளிடுதல், அதாவது தாழ்பால் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? Okay right. அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பேப்பர் தாள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ பேப்பர் இதையும் குறிக்கும், இதையும் நமக்கு வந்து குறிக்கும். சரிங்களா? Okay right. So அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருள்களை புலி புலி அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஒலி வேறுபாடு அறிஞ்சு சரியான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புலி அப்படின்றது விலங்கு, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டு புலி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா? ஸோ பாருங்க விலங்கு நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த புலி அப்படின்றது புளியம்பழம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் ஆன்சரை தெளிவா கொடுத்துருக்காங்க. வண்ணம், பறவை, ஆடு, கன்று, நூல், எழுதுகோள் இதெல்லாம் இல்லை. சரிங்களா? வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாலே நம்ம ஈஸியா நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க வாழை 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 அப்படின்ற மூணு இதுவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாழை என்பது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இளம்பெண் அப்படின்றதுல வயதுக்கு வராத பெண். எக்ஸாக்டா நம்ம வந்து இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா இளம்பெண் அப்படின்னா வயதுக்கு வராத பெண்ணை குறிக்கக்கூடியது. வாழைனா வாழை மரத்தை வந்து கொடுக்கக்கூடியது. வாழை மீன், வாழை மீன், வஜ்ர மீன், மீனினுடைய வகைகள்ல ஒன்றாக இருக்கிறது. ஸோ இதை நீங்க பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பி தான் வரும்.
இங்க வந்து இளம்பெண் இதை மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க, மீன் வகைன்னு கொடுத்துட்டாங்க. இது வாழை மரம், அதனால இது தப்பு. இங்கேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க மீன் வகைன்னு கொடுத்துட்டாங்க, அப்ப இதுவும் தப்பு. இங்க எடுத்தோடனே நமக்கு வந்து வாழை மர வகைன்னு கொடுத்துட்டாங்க, இதுவும் தப்பு. ஆன்சர் இதுதான் correct. So B for Bombay அப்படின்ட்டு. ஸோ அடுத்து நமக்கு சேம் ஒளி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணை தேர்வு செய்க. ஸோ பாருங்க, அலை அலை அலை, இதை நம்ம முன்னாடி வீடியோவிலேயே நான் அந்த கேள்விக்கு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இங்க வந்து பார்க்கலாம். ஸோ அலை என்பது கடல் அலையை குறிக்கிறது. இந்த அலை அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புற்று. இந்த அலை அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புற்று அப்படின்றது வந்து குறிக்குது. ஸோ இந்த அலை அப்படின்னா அழைத்தல், அதாவது கூப்பிடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறது தான். ஸோ இங்க பாருங்க, இங்க கடல் அலைன்னு இதுல அந்த அலைக்கு கடல் அலைன்னு வந்துட்டு ஆப்ஷன்ல இந்த அலை வந்து கூப்பிடுன்னு வந்துருச்சு. அப்ப இதுவும் வராது. இந்த அலை அப்படின்றது நமக்கு வந்து நீக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் சி தான் கரெக்ட். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இதையும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் எதுன்றது கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல நம்ம எடுக்கணும். இந்த கிளி அப்படின்னா நமக்கு வந்து பயம், பயம், அச்சம், இந்த மாதிரி எல்லாம் சொல்றது. கிளினா பயம், அச்சம். அடுத்து இந்த கிளி அப்படின்னா கிழித்தல் இல்லையா? நம்ம ஒரு தாளை வந்து கிழிக்கிறோம் இல்லையா, கிழித்தல்ன்ற பொருள் வரும். இந்த கிளி அப்படின்றது நமக்கு வந்து கிளின்றது ஒரு பறவை இல்லையா? ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சூட் ஆகிற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, எடுத்தோடனே கிழித்தல்னு கொடுத்துட்டாங்க, இது வராது. அடுத்து பாருங்க, இதுவும் ஆப்ஷன்ல அதுதான் இருக்கு, வராது. அடுத்து பயம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு பறவைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்ட். ஸோ அடுத்து பாருங்க, ஒளி வேறுபாடு வந்து பொறித்துக. ஸோ இந்த கலை அப்படின்னாவே நமக்கு எதை குறிக்கும் அப்படின்னா மூங்கில் தான். சாரி, இந்த கலைனா தான் மூங்கில். சாரி, கலை அப்படின்னா நீக்கு. இந்த கலை அப்படின்னாவே நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீக்கு. களை எடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லைங்களா? இல்லையா? நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நெல்லங்காட்டிலேயோ அல்லது வந்து சோளக்காட்டிலேயோ களை எடுப்போம் இல்லையா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவைப்படாத செடி கொடிகள் தான் களை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த கலைனா நீக்கு. இந்த கலை அப்படின்னா மூங்கில். இந்த கலைனா மூங்கில். அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தலை அப்படின்னா விலங்கு. இந்த தலை அப்படின்னா விலங்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். விலங்கு மட்டும் இல்லைங்க, இந்த தலை அப்படின்றது நமக்கு வந்து பொருள் வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டுதல் அப்படின்னு சொல்லலாம். கட்டுதல் அல்லது பிணைத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தலை என்பது கட்டுதல். நீங்க கூட நம்ம படிச்சிருப்போம், யாப்பின் உறுப்புகள் 6 என்னென்ன? எழுத்து, அசை, சீர்தலை, அடி, தொடை. அதுல தலையும் ஒண்ணு வரும். தலை அப்படின்னாவே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து கட்டுதல் அல்லது பிணைத்தல். இந்த தலை தழைத்தல், செடி கொடியெல்லாம் வந்து தழைஞ்சு வளருது இல்லையா? ஸோ அதுதான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தா இந்த கலை நீக்கு ஏவுக்கு வந்து 4 வரணும், கலைனா மூங்கில் பிக்கு 3 வரணும். அப்போ 4 3 அப்படின்றத வச்சு மீதி 1 2 ஆன்சரை நம்ம வந்து தெளிவாக எடுத்துடலாம். ஸோ ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை தான் முன்கூட்டியே நம்ம வந்து சொன்னோம். அடுத்ததாக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒளி வேறுபாடு வந்து இதுவும் பொருத்துகள்ல கேட்டிருக்காங்க. பாருங்க, வலை, இந்த மாதிரி வலை நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இது குண்டுலா அப்படின்னு நமக்கு வந்து சொல்லுவாங்க. வலைனாவே நமக்கு வந்து மீன்பிடி வலையே வந்து குறிக்குது. பாருங்க, இங்கேயே உங்களுக்கு தெரியும் ஏவுக்கு 4 வலை அப்படின்னா மீன்பிடி வலை. வலை கட்டுறோம் அப்படின்னு சொல்றோம்ல, வலையை பின்றதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்க, இந்த வலை அப்படின்றது வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வலைனா பொந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த வலை அப்படின்றது பொந்து அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பொந்து அப்படின்னு சொல்லலாம், அல்லது வேற இன்னொரு பொருள் கூட சொல்லலாம் இல்லையா? சரி, ஓகே, சரியா ஞாபகம் இல்லை. இந்த வலை அப்படின்னா பொந்தை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்தது வாழை அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழை என்பது மீன் வகை, முன்னாடியே சொன்னோம். அதே போல இந்த வாழை என்பது மர வகையை வந்து குறிக்கக்கூடியது. நீங்க டைரக்டா தெரியலனா கூட ஆக்சுவலா நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழைனா வாழை மரம் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப டிக்கு 3 பாருங்க, டைரக்டா ஆன்சர் இருக்கு. இப்ப இது வராது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வலைனா மீன்பிடி வலை, ஏவுக்கு 4 வரணும். பாருங்க, ஆன்சர் தெளிவா இருக்கா? ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்றது தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Okay, right. So அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருந்தா இணையை வந்து கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தா இணை ஆப்ஷன்ல பாருங்க, கலை, கலை அப்படின்றது நமக்கு வந்து வித்தைன்னு சொல்லலாம், அல்லது வந்து பாதனா அறிவியல் பாடத்துல ஒரு பிரிவு, அறிவு சார்ந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம், அல்லது கலைனா அழகுன்னு சொல்லலாம். இப்படி நிறைய பொருள் இருக்குங்க. அடுத்து இந்த கலைனா மூங்கில், இதுவும் கரெக்டு தான். இந்த கலை அப்படின்னா முகத்தின் ஒளின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து முகத்தின் ஒளி அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கலைனா நம்ம வந்து சொல்லியிருக்கோம், நாம வேண்ட இடாத செடி அழகையும் குறிக்கும் இது. சரிங்களா? ஸோ அடுத்து இந்த காளை அப்படின்னா மேகம்னு கொடுத்துருக்காங்க. காளை அப்படின்னா மேகம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது தப்பு, இது நம்ம பார்த்தாவே தெரியும், இது வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தா இணை அப்படின்றது. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நம்ம இந்த கேள்விக்கு வந்து போகலாம். பாருங்க, கலை கலை அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ கலை கலை அப்படின்றது, இந்த கலை அப்படின்னா நம்ம வந்து கலைத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கலைன்றது கலைத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு நமக்கு வந்து. அதே மாதிரி இது நுண்கொலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கலைனா மனபாரம், மனபாரம்னு வராது இல்லையா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், கலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செடி கொடி அப்படின்றத நம்ம வந்து சொல்றது. இந்த கலை அப்படின்னா ஆடை நான் சொல்லியிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா பாடத்தின் பிரிவுகள்ல வரக்கூடிய அழகு நம்ம சொல்லியிருக்கோம். நுண்கலைன்னு சொல்றாங்க, அதுவும் கூட கரெக்டு தான். ஆனா மனபாரம்னு கொடுத்ததுனால தப்பு, அது சூட் ஆகாது. சி வந்து கரெக்டு, கலைனா நீக்குதல். அதே மாதிரி இங்க சிலைன்னு கொடுத்துருக்காங்க, இங்க மகிழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்க, கலை கலை சேம் அதே ரிலேட்டடா இந்த கலை அப்படின்னா மூங்கில குறிக்கக்கூடியது. இந்த கலைனா இங்க சீலைன்றது தமிழ் மட்டும்தாங்க, தமிழ் மொழி மட்டும்தாங்க ஒரு பொருளுக்கு பல, அதாவது ஒரு சொல்லுக்கு பல பொருள்கள் இருக்கக்கூடியது. நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ல இது தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க, வேற எல்லாமே வராது. நமக்கு இந்த கலைன்னு கொடுத்துருந்தா இங்க அழகுன்னு நம்ம வந்து சொல்லலாம், அப்ப இதுவே தப்பு. அடுத்து வந்து காந்தின்னு இதுவும் தப்பு. இந்த கலைனா அகற்றுன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட இந்த கலை களின்னு கொடுத்துருக்காங்க, அப்ப இதுவும் தப்பு. ஸோ அதை சொல்றோம், சரிங்களா? ஸோ அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலை அலை, இது நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். ஸோ கடல் அலை, இந்த அலை அப்படின்னா புற்று அப்படின்றது, சரிங்களா? ஸோ அடுத்து நமக்கு வந்து இதை நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். வலைனா சிலந்தி வலை அல்லது மீன் வலை இல்லையா? அடுத்து இந்த வலையா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா துவாரம். முன்னாடி நம்ம சொன்னோம் பொந்துன்னு சொன்னோம், துவாரம். வலை அப்படின்னா சுரபொன்னை மரம். வலை அப்படின்றது சுரபொன்னை மரத்தை குறிக்கக்கூடியது. சுரபொன்னை மரம் அதாவது புன்னை வகையை சார்ந்ததுங்க, வேற ஒண்ணுமே இல்லை. பாருங்க, வலை அப்படின்னா இங்க எலி வாழிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எலி வந்து வலையெல்லாம் கட்டாது, நமக்கு வந்து தெரியும் இல்லையா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா பொந்து போட்டு அதுக்குள்ள இருக்கிறது தான் எலி. அப்ப இது வராது. பள்ளம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வாழை மரம்னு இதுவுமே வராது. நண்டு வாழிடம் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஆமை வாழிடம்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இதை வச்சே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாங்க ஈஸியா, ரொம்ப எளிமையா நம்ம வந்து இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வலை அப்படின்னாவே நமக்கு வந்து குண்டு லகரலா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க, அல்லது லட்டுன்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து இந்த லா, இது பள்ளிக்கு வரலா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நான் போல இருக்கும், நகரம் லகரம் சா அப்படின்றது சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு சுழி நாவை போல இருக்கக்கூடிய லா. ஸோ அடுத்து கவனிங்க, சொல் பொருள் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. பொருத்துகளை நாம் வந்து எடுக்கக்கூடியது. களம் அப்படின்னாவே கப்பல்னு அர்த்தங்க. களம் அப்படின்னாவே கப்பல். இந்த களம் அப்படின்னா இடத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? களம் அப்படின்னாவே கப்பல். ஸோ பாருங்க, ஒண்ணுக்கு எங்க இருக்கு? ஈ இருக்கா ஆப்ஷன்ல? கரெக்டு. ஆனா இங்க ஒண்ணுக்கு இருக்கு. அடுத்தது பார்க்கணும், இந்த களம்னா இடத்தை குறிக்குன்னு சொன்னேன் பாருங்க, ரெண்டுக்கு ஈ வந்துருச்சா? ஆன்சர் இதுதான் வந்து கரெக்ட். அடுத்து பாருங்க, வலி அப்படின்னா நமக்கு வந்து வலிமை. இந்த வலினா வளிமண்டலம் காற்று. அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 4க்கு ஆ வரணும். ஸோ ஆ வந்துருச்சா? ஸோ ஆன்சர் இதுதான் கரெக்ட். ஸோ இந்த வழி அப்படின்னா நமக்கு வந்து வலிமை அல்லது வலி பெய். இந்த வழினா வளிமண்டலம் காற்று. ரொம்ப எளிமையாக தான் நமக்கு வந்து இருக்கு.
ஸோ அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் பாருங்க, ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பொறுத்துகவா கேட்டிருக்காங்க. பட்டியல் 1ல இருந்து பட்டியல் 2 மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒளி அப்படின்னாவே நமக்கு என்னங்க அப்படின்னா நீக்கு, ஒளித்து கட்டுறது அப்படின்னா நான் உன்னை ஒளிச்சு கட்டிடுவேன்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒளி அப்படின்னா நீக்கு. அப்போ ஒண்ணுக்கா பாருங்க ஆன்சர் வந்து ஆப்ஷன்ல டைரக்டா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த களி அப்படின்ற நமக்கு வந்து பாத்தீங்கன்னா களின்றது இங்க தடின்னு கொடுத்துருக்காங்க. நாம இங்கேயும் இதை வந்து கழித்தல் அப்படின்ற பொருளை நாம வந்து சொல்லலாம். குறைத்தல் அல்லது நீக்குதல் அப்படின்ற பண்புகள்ல வரக்கூடிய இது ஒளினா வெளிச்சம், ஒளினா வெளிச்சம். அப்ப 3க்கு ஈ வரணும். பாருங்க ஈ வந்துருச்சு. அடுத்து இந்த களி அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த களி அப்படின்னா மகிழ்ச்சி, சிற்றின்பம். இந்த களினா என்னன்னு சொல்லலாம், மகிழ்ச்சின்னு சொல்லலாம், அல்லது சிற்றின்பம்னு சொல்லலாம், அல்லது விளையாட்டுன்னு சொல்லலாம், சிற்றின்பம் சொல்லலாம், அல்லது விளையாட்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ மகிழ்ச்சி ஆல்சோ. சரிங்களா? கிரேட். ஸோ ஆன்சர் ஏ தான், பார்த்தாவே நமக்கு வந்து தெரியுது.